வணக்கம், வாழ்க வளமுடன். குரு தானாக வருவார். நம்முடைய அறிவு வளர்ச்சி பெற்று நாம் சிந்திக்கிற திறமையை கிடைக்கிற வரைக்கும் நாம் புலன்வயப்பட்ட நிலையிலேயே சிக்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி சிக்கிக்கிட்டு இருக்கும்போது அதை நம்ம எதை பார்க்குறோமோ அதனால ஒரு செயல், அந்த செயல்னால பார்த்துக்கிட்டிங்கன்னா அதனால ஒரு விளைவு, அந்த விளைவுனால பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு செயல், இந்த மாதிரி தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மனமானது இன்ப துன்ப பயத்திலேயே வந்து சிக்கிக்கொண்டே இருக்கின்றது. அப்போ அதனால வந்து நாம் எதுக்காக வந்திருக்கிறோம், எதற்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பற்றி நாம் சிந்திக்கிறதே கிடையாது. எப்படி வந்து ஒரு சூதாட்டத்தில் சிக்கிட்டவர் தன்னுடைய குடும்பத்தை பற்றியோ லாபத்தை பற்றி பற்றியோ எப்படி சிந்திக்க மாட்டாரோ அதே மாதிரி நாம் நம்மளை பற்றி சிந்திக்கிறதே கிடையாது. இந்த இடத்துல ஒரு குருனுடைய பார்வை, குருனுடைய சொல்லு, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையாக இருக்கின்றது. குருனா யாரு? அவர் தன்னை உணர்ந்தவர். அவருடைய உதவி இவனுக்கு கிடைக்கணும்னா அவன் ஒரு நிமிஷமாச்சும் சிந்திச்சிருக்கணும். நான் யாரு, எங்கிருந்து வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத சிந்தனை பண்ணிக்கணும். அப்படி சிந்தனை பண்ணும்போது அதற்குரிய கேள்விகள், அந்த கேள்விகளை என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா குருவை வந்து காலத்தால கொண்டு வந்து சேர்த்துரும். அந்த நேரத்துல அந்த குருனுடைய சொல்லு, அவருடைய பார்வை, இது எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா அந்த சாதகனுக்கு ஒரு இறைவனை பற்றிய உள்ளுணர்வை தூண்டிவிடும். நன்றி, வாழ்க வளமுடன்.